அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த மரம் என்னும் சொல் எப்படி புணர்கிறது அப்படிங்கிறத தான் நாம பார்க்க போறோம். மரம் கூட்டல் அடி மரவடி. வருமொழியாக அகரம் வரும்போது இது என்ன ஆகிறது? வகர ஒற்று பெற்று அப்படியே வருது. உடம்படு மெய் மாதிரி மரம் கூட்டல் அடி மரவடி அப்படின்னு வருது. வல்லின எழுத்து வரும்போது மரம் கூட்டல் கால் மரக்கால் என்று வல்லின எழுத்து மிகுந்து மகர ஒற்று போயிடுது. இங்கேயும் உயிரெழுத்து வரும்போதும் நிலைமொழியிலே இருக்கக்கூடிய மகர ஒற்று போயிடுது. வரும் அடுத்ததுல வல்லின எழுத்து வரும்போதும் மகர ஒற்று போயிடுது. அடுத்தது மெல்லினம் வருமொழியாக வரும்போதும் மகர ஒற்று போய் மரம் கூட்டல் நாள் நார் மரநார் அப்படின்னு வருது. அடுத்ததுல இடையின எழுத்து வரும்போதும் வருமொழியாக வரும்போதும் மரம் என்பதிலே இருக்கக்கூடிய மகர ஒற்று போய் மரம் கூட்டல் யானை மரயானை என்று ஆகிறது. அதே மாதிரி பாருங்க, ய ர ழ என்ற ஈற்றெழுத்து வரும்போது என்ன ஆகிறது அப்படின்னா, வேய் கூட்டல் கடிது வேய்க்கடிது. இது வந்து அல்வழி. அல்வழின்னா என்ன அப்படின்னா, வேற்றுமை உருபுகளை அல்லது வேற்றுமை பொருள்களை தராத போது என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் அல்வழி. அப்ப அல்வழியில வேய் கூட்டல் கடிது வேய்க்கடிது அப்படின்னு இயல்பாகவே வருகிறது. வேர் கூட்டல் சிறிது வேர் சிறிது. யாழ் கூட்டல் பெரிது யாழ் பெரிது. அப்போ இ இர் இழ் என்ற நிலைமொழியின் ஈற்றெழுத்துக்கள் வரும்போது எந்த மாற்றமும் பெறாமல் இயல்பாகவே வருகிறது. மெய் கூட்டல் கீர்த்தி அப்படின்னு வரும்போது மெய்கீர்த்தி. சில இடங்கள்ல இதே மாதிரி வேற்றுமை பொருள்களை உணர்த்தாத போதும் அந்த வல்லின எழுத்துகள் மிகுந்து வரும். அந்த மாதிரி வருவதுதான் கார் கூட்டல் பருவம் காற்பருவம், யாழ் கூட்டல் கருவி யாழ்கருவி என்று சில நேரங்களில் இயல்பாகவும் சில நேரங்களில் வல்லினம் மிகுந்தும் வரும். அதே மாதிரி பாருங்க, வேய் கூட்டல் கிளை வேய்க்கிளை அப்படின்னா வேயினுடைய கிளை, வேற்றுமை உருபை ஏற்று வருது. இந்த மாதிரி வேற்றுமையை ஏற்று வரும்போது, அது வேற்றுமையிலே வரும்போது வேய் கூட்டல் கிளை வேய்க்கிளை அப்படின்னு வரும். வேர் கூட்டல் திண்மை வேர்த்திண்மை அப்படின்னு வரும். யாழ் கூட்டல் பண் யாழ்ப்பண் என்று வல்லினம் மிகுந்து வரும். வேற்றுமை பொருளை உணர்த்தும் போது இந்த மாதிரி யகர ஒற்று, ரகர ஒற்று, ழகர ஒற்று வல்லினம் மிகுந்து வரும். அடுத்தது பாருங்க, வல்லினம் மட்டும்தான் மிகுந்து வருமா அப்படின்னு கேட்டா வல்லினமும் மிகுந்து வரும், மெல்லினமும் மிகுந்து வரும். வேய் கூட்டல் குழல் வேய்க்குழல் அப்படியும் எழுதலாம், வேய்ங்குழல் அப்படியும் எழுதலாம். ஆர் கூட்டல் கோடு ஆர்கோடு என்றும் எழுதலாம், ஆர்ங்கோடு அப்படியும் எழுதலாம். பாழ் கூட்டல் கிணறு பாழ்கிணறு என்றும் எழுதலாம், பாழ்ங்கிணறு அப்படியும் எழுதலாம். அதே மாதிரி இந்த வேற்றுமை பொருளை உணர்த்தும் போது யகர ரகர ழகர ஒற்று வந்தால் வல்லினமும் மிகுந்து வரும், மெல்லினமாகவும் மிகுந்து வரும், தவறில்லை. அடுத்தது ல ள ஈறு. இந்த கல் அப்படின்னு எழுதும்போது நிலைமொழியாக இருக்கும்போது வருமொழியாக கோட்டை என்று வல்லின எழுத்து வரும்போது கல் கூட்டல் கோட்டை கற்கோட்டை அப்படின்னு ரகர ஒற்று மிகுந்து வருது. எப்படி வருது? இந்த இல் என்ற லகர ஒற்று இட் என்ற ரகர ஒற்றாக மாறுகிறது. முள் கூட்டல் செடி அப்படின்னு எழுதும்போது முள் அந்த லகர ஒற்று டகர ஒற்றாக மாறி முட்செடி அப்படின்னு வருது. அதே மாதிரி பாருங்க, சில இடங்களில் திரிந்து வரும், சில இடங்களில் தெரியாமலும் வரும். பல் கூட்டல் பெரிது பற்பெரிது அப்படியும் வரும், பல் பெரிது அப்படின்னு வரும். இப்போ பல் கூட்டல் கொடி, பல் கூட்டல் பொடி பற்பொடி அப்படியும் சொல்கிறோம், பல்பொடி அப்படியும் சொல்கிறோம் பாருங்க. அந்த மாதிரி தான் தெரிந்தும் வரும், தெரியாமலும் வரும். முள் கூட்டல் கொடிது முட்கொடிது அப்படியும் வரும், முள் கொடிது அப்படியும் வரும். இது மட்டும்தான் வருமா அப்படின்னு கேட்டால் இன்னும் சில மாற்றங்களையும் பெறும். அதை நாம் அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நன்றி. தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். என்னது?